படம் பார்த்தோம்.
ஆ சரி, இது படம் எப்படி இருக்கு?
படம் நல்லா தான் போகுது. லைட்டாக லேக் ஆகிற மாதிரி இருக்கு. சவுண்ட் எஃபெக்ட் கொஞ்சம் கரெக்டாக பண்ணிருக்கலாம்.
சரி சரி. படம் 25 நாள் ஒரு படம் தான், 25 நாள் படம் வருது.
ஓகே.
படம் நல்லா இருக்குல்ல? பாட்டு ஃபைட்டு.
சூப்பராக இருக்கு படம். பார்க்கலாம், வந்து பார்க்கலாம். தைரியமா வந்து பாருங்க.
சரி வா. பாத்தீங்க விடிஞ்சா கல்யாணம் பாத்தீங்க.
விடிஞ்சா கல்யாணம் படம்.
படம் எப்படி இருக்கு? நல்லா இருக்கா? சொல்லுங்க, பாட்டு இது
ஃபைட் நல்லா இருந்தது. காமெடி.
என்னம்மா?
காமெடியா.
காமெடியா இருக்கா? சரி.
படம் நல்லா இருக்குண்ணா. விடிஞ்சா கல்யாணம்.
சரி, படம் எப்படி இருக்கு?
நல்லா இருக்குண்ணா.
எது பிடிச்சிருக்கு உங்களுக்கு படத்துல சீனு?
காமெடி தான் நல்லா பிடிச்சிருக்குண்ணா.
யாரோட ஆக்டிங்?
எனக்கு ஹீரோட ஆக்டிங்.
ஹீரோ ஆக்டிங்.
படம் நல்லா இருந்துச்சு.
என்ன படம் பாத்தீங்க?
விடிஞ்சா கல்யாணம்.
சரி, படம் நல்லா இருக்கு.
ஆ நல்லா இருந்துச்சு, நல்லா இருக்கு. காமெடியா இருந்துச்சு, நல்லா இருந்துச்சு.
காமெடியா இருக்கு. ரொம்ப போர் அடிக்க படம் போயிருக்கு.
நல்லா தான் போகுது.
நல்லா போகுது. சரி, வாங்க சார்.
படம் நல்லா இருந்துச்சு. விடிஞ்சா எனக்கு கல்யாணம்.
சரி சார்.
ஆக்டிங் எல்லாருமே நல்லா பண்ணியிருந்தாங்க. படம் குவாலிட்டி மட்டும் கொஞ்சம் இம்ப்ரூவ் பண்ணிருக்கலாம்.
வாங்க சார். என்ன படம் பாத்தீங்க?
விடிஞ்சா கல்யாணம்.
படம்
படம் நல்லா இருந்துச்சு, எல்லாம் நல்லா இருந்துச்சு. ஃபைட் மட்டும் கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் நல்லா இருந்தாங்க.
எந்த சீன் பிடிச்சிருக்கு உங்களுக்கு?
சண்டை நல்லா பண்ணிக்கிறாங்க, காமெடி நல்லா இருக்கு.
நல்லா இருக்கு.
பாட்டு ஒரு பாட்டு நல்லா இருக்கு.
இந்த படத்தில் நான் நடிச்சிருக்கிறேன். எனக்கு வாய்ப்பளித்த டைரக்டர் பகவதி பாலா சார் அவர்களுக்கு நன்றி தெரிவிச்சுக்கிறேன். படம் நல்லா இருக்கு. அவசியம் எல்லாரும் வந்து தியேட்டர்ல படம் பாருங்க. பாடல்கள் எல்லாம் நல்லா இருக்கு.
படம் நல்லா இருக்குங்க, சூப்பரா இருக்கு படம். படம் ஓகே, நல்லா தான் இருக்கு. கான்செப்ட்லாம் ஓகே. படம் ரொம்ப சூப்பரா இருந்துங்க. நல்லா என்ஜாய் பண்ணி பார்த்தேன். ரொம்ப சந்தோஷம்.
நல்லா இருக்கு படம், நல்லா இருக்கு. அப்ப பார்க்கலாம்.
நல்லா இருக்கு.
படம் எப்படிங்க அது?
படம் சூப்பரா இருக்கு. டைம் போனதே தெரியல. ஹீரோ நல்லா பண்ணியிருக்காரு, ஹீரோயினி நல்லா பண்ணிருக்காரு. நல்லா இருக்கு படம், ரொம்ப சிறப்பா.
ஃபைட்டு சாங்
எல்லாமே ஃபைட்டு சாங்கெல்லாம் சூப்பரா இருக்கு.